நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தமிழக அரசு ஆளுநர் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அப்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுநர் தரப்பும் தமிழக அரசும் சுமூகமாக பேசித்தான் இதற்கு தீர்வு காண வேண்டும்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் அங்கே நடந்த விசாரணை எப்படி போச்சுங்கிறது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களது The White Notice. நண்பர்களே, நேற்று ஆளுநர் தரப்பும் தமிழக அரசு தரப்பும் ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சரும் ஆளுநரும் பேச்சுவார்த்தைக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் முறையிடுறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் இவ்வளவு காலதாமதம், முன்னாடியே பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கலாமே, சுமூக தீர்வுங்கிறது பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் எட்டப்படும், ஆகவே நீங்கள் பேசி தீர்வு காணுங்கள்னு சொல்லிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் போன வழக்கு விசாரணையில் ஒன்று சொல்லியிருந்தாங்க, மீண்டும் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியாதுன்னு ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வழக்கு விசாரணைக்கு ஆளுநர் தரப்பு ஆஜராவதற்கு முன்னரே ஆளுநர் எல்லா மசோதாக்களையும் குடியரசுத் தலைவருக்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி போட்டு தான் வந்தார். இதை குறித்து தமிழக அரசு சார்பாக ஆஜரான அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் தலைமை நீதிபதியிடம் என்ன கேட்குறார் அப்படின்னா, மீண்டும் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் கருத்து சொல்லியிருந்தீங்க, ஆளுநர் தரப்பு அனுப்பியிருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் குடியரசுத் தலைவர் மசோதாக்களின் மீது முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு உத்தரவு போடுங்கன்னு கேட்குறாரு. தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, குடியரசுத் தலைவருக்கு முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது நன்றாக இருக்காது, மேலும் அவர்களுக்கு அறிவுரையும் நான் வழங்க முடியாது மசோதாக்கள் விவகாரத்தில். ஆகவே முதல்ல நீங்கள் சுமூகமான பேச்சுவார்த்தையை தொடங்குங்க, தீர்வை பின்பு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் இரண்டு விஷயங்கள் தான் நண்பரே. ஒன்று, நீங்கள் திருப்பி அனுப்பக்கூடாதுன்னு தெளிவாக சொன்ன பின்பும் திருப்பி அனுப்பிய தமிழக ஆளுநர் ரவிக்கு எதிராக ஏன் உச்சநீதிமன்றம் எந்த நடவடிக்கையோ கண்டனத்தையோ தெரிவிக்கவில்லை? ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ குடியரசுத் தலைவர்கிட்ட மசோதாக்கள் இருக்குது. இப்போ அது ஒரு சிக்கல் தான் இல்லையா? ஏன்னா மசோதாக்கள் ஆளுநர்கிட்ட இருக்கும் பொழுதே பேச்சுவார்த்தை நடத்தினா அதற்கு பலன் இருக்கும். இப்போ குடியரசுத் தலைவர்கிட்ட மசோதாக்கள் இருக்குது. இப்போ குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்துக்கு அது போயிருச்சு. இது எந்த மாதிரியான நிலைமை அடுத்தது நடக்குங்கிறது தெரியல. ஏன்னா ஆளுநரை கூப்பிட்டு அவங்க கன்சல்ட் பண்ணுவாங்களா, இல்லை அட்டார்னி ஜெனரலை கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. ஒருவேளை சுமூகமான முடிவு எட்டப்பட்டு எந்தெந்த மசோதாக்களுக்கெல்லாம் ஒப்புதல் வாங்கலாம்னு சொல்லி ஆளுநர் போய் குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லி ஒப்புதல் வாங்குவாங்களான்னு தெரியல. அடுத்தடுத்த நிகழ்வுகள் முதலமைச்சர் ஆளுநர்களுடைய பேச்சுவார்த்தை குறித்தும் உச்சநீதிமன்ற நகர்வை குறித்தும் குடியரசுத் தலைவர் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை பொறுத்தும் தான் மசோதாக்களுக்கு என்ன ஆகும் என்பதை நாம் சொல்ல முடியும். அதுவரை நாம் காத்திருந்துதான் ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.